Erode கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் ஓட்டு எண்ணிக்கையின் போது நாம் தமிழர் கட்சி முகவரை உள்ளே அனுமதிக்கவில்லை என அக்கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமி போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்.
ஆனா இப்போ அவங்க உள்ள வரக்கூடாது.
ஆர்ஓ டேபிள்ல உள்ள
நாங்க என்னைக்கும் போது போராடிட்டு தான் இருக்கோம். சரிங்களா? உங்களை மாதிரி ஊடகத்தையும் மிரட்டுறாங்க. ஊடகத்துக்குமான உரிமை கொடுக்கறது இல்ல. ஜனநாயகத்துடைய மூணாவது தூண் நீங்க ஊடகம். அந்த ஊடகத்தையே இன்னைக்கு வந்து நசுக்கிற வேலையை தான் திமுக. அவங்க காசு கொடுத்து ஓட்டு போடும்போதே வெற்றி உறுதியாயிருச்சு.
ஆர்ஓ டேபிள்ல இருக்கவங்கள ஆர்ஓ டேபிள் அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. வாக்கு எண்ணிக்கை ஆரம்பிக்கும் போதே பிரச்சனை பண்றாங்க. வாங்கிட்டு போயிட்டா அப்படியா? ஆமா, வாங்கிட்டு போயிட்டாங்க. ஒரு மணி நேரமா நின்னுட்டு இல்ல, ஏன் அளவு எனக்கு புரியல. ஆர்ஓ டேபிள் எப்படி ஆர்ஓ டேபிள் எப்படி அளவு? அவங்க போயிட்டு போறாங்க. ஆர்ஓ டேபிள் அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. ஆர்ஓ டேபிள்
கடைசி வரைக்கும் எங்களை வாக்கு எண்ணிக்கும் போது கூட போராடவே வச்சீங்களா? எங்களுக்கு புரியல. இன்னும் சின்ன பொண்ணு இல்ல, உண்மையிலுமே வந்து ஆர்ஓ டேபிளுக்கு நீங்க தான் போட்டு கொடுக்குறீங்க.
ஆர்ஓ டேபிள் ஏஜென்ட் ஆர்ஓ டேபிள் அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க.
அதையும் உள்ள விட மாட்டேங்கிறீங்க.
என்ன காரணம்?
அதையும் உள்ள விட மாட்டேங்கிறீங்க.